படம் வந்து சொல்லறதுக்கு முடியாத அளவுக்கு அருமையாக இருந்துச்சு.
சேர்த்து எடுத்துக்கோயா.
எங்கள் அண்ணன் பொண்ணு தானே ஐஸ்வர்யா. இல்லை இல்லை, இப்போ தான் நீங்களாம் தலைவர்ன்றீங்க. நாங்கள் படிக்காதவங்கள ரசிகர். நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்துக்கு முன்னே அண்ணன் அண்ணன் தான் சொல்லியிருந்தோம். அப்புறம் எல்லாம் சொல்லும்போது தலைவரை நாங்களும் தலைவரேன்ட்டோம். என்ன பண்ணுறது என்ன, அண்ணன் அண்ணின்னு தான் சொல்லியிருந்தோம். எங்கள் அண்ணன் பொண்ணு தான் நல்லா எடுத்துக்குது. ஆனால் படம் இல்லை எடுக்கிறதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. இதை புலிக்கு பிறந்தது பூனை ஆகிடுமா? அதுதான் எங்கள் தலைவர் ஐடியா கொடுத்துருப்பாரோ. அம்மா இது எடுமா, இப்படி போடு, இந்த சீனை கட் பண்ணு, அதை பண்ணு.
தலைவர் சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார்.
இல்லை எங்களுக்கு எங்களுக்கு அது தோணுது. எங்கள் அண்ணனுக்கு அந்த அந்த குறுக்கு புத்தியெல்லாம் நிறைய உண்டு. இது பாருங்களேன், அப்படியே முறைச்சி பார்க்கும்போது எங்கன்னா இல்லை, ஏய் இது தேவையில்லை, இது எடு, அது தேவையில்லை, இதை ஜாயின் பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எங்களுக்கு தோணுது. ஏன்னா குட்டி புலி இது, இவ்வளோ இந்த குட்டி புலிக்கு இவ்வளோ ஆர்வம் இருக்காதுன்னு எங்களுக்கு தெரியும்.
நான் தெரிறேனா?
எங்கள் அண்ணனுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ காலமாக வந்து எல்லாத்தையும் பார்த்து நடிச்சு ஒரு சீன் அவர் தான் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். தேரை தர சீனு மேலே நிலா வச்சாங்க பார்த்தியா, தேருக்கு மேலே. அது எங்கள் அண்ணன் தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது என்னங்க, அது ஒரு புலியாண்ட கொடுத்துட்டு வந்து நான் ஒரு பூனை கேட்குறீங்களா? ஏஆர் ரகுமானு, நம்ம தேவா, அவங்களாம் என்னங்க அதெல்லாம் பாட்டு என்ன பாட்டாங்க.
இப்படி வா, இப்படி வா, அப்படி நில்லு. இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
அந்த தேர் தேர் வருதுன்ட்டு அந்த பாட்டம் அருமையாகுது. இல்லை ஃபுல்லாகவே தேர் வருதுல்ல, தேர் திருவிழா
இல்லை இல்லை, அவர் என்ன கேட்குறாருன்னா, இது வரைக்கும் தலைவர் படத்துலேயே உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்ச பாட்டு அப்படின்னு கேட்குறாரு அவர்.
இது வரைக்குமா
தம்பி, எதையும் அதை குறிப்பிட்டு சொல்ல முடியாது ஐயா.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் எங்களுக்கு படிக்காதவங்கள வந்து ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், கண்மணி ஏன் கண்மணி, நாளும் புரிஞ்சிடுச்சு நாளும் தெரிஞ்சிடுச்சு, கண்மணி ஏன் கண்மணி, பச்சை புல்லை என்று பால் ஊற்றி வளர்த்தேன், பாலே குடித்து புட்டு பாம்பாக கொத்துதை, கண்மணி ஏன் கண்மணி. இந்த பாட்டெல்லாம் வந்துல எங்களுக்கெல்லாம் வந்து மனசுக்குள்ளே குத்துச்சு. அவரை பார்த்து வந்துல பிடிசில் பஸ்ஸில் போவோம், மென்டல் தான் வச்சுருந்தேன். அகிசா தேட்டரில் அந்த படம் பார்த்தேன். சும்மா காலரை தூக்கி விட்டு அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சாருனா, ஹே தலைவர் அவருன்றோம். அதேமாரி வண்டி வாங்கணும், வண்டி ஓட்டணும், இதேமாரி அதே தொழிலை பண்ணி நல்ல மாதிரியாக இருக்கும், நல்லா அருமையாக. நான் வண்டி வச்சுங்கிறேன். அதே மாதிரி அவர் சர்வீஸ் ஸ்டேஷனில் போய் வேலை செஞ்சு கார் கற்றுக்கினாரு. நான் மெக்கானிக் ஸ்டேஷனில் போய் மெக்கானிக் செட்டில் போய் வேலையை கற்றுக்கின்னு வண்டியும் வாங்கி வண்டியும் ஓட்டிக்கிறேன். சொந்த ஒன் கம் டிரைவர் நான்.
இல்லை, ஓம் சக்தின்ட்டு என் பேரை வச்சுக்கிறேன். ஏன்னா சக்தி எல்லாமே சேர்ந்தது தானே. லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆகுன்னு சொல்கிறேன், என் பக்கத்தில் இருக்கிற கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. நான் அந்த வண்டி அது மாதிரி தலைவர் சொன்னால் தான் அது கரெக்டாக இருக்கும்.
தலைவர் சொன்னா தான் சரியா இருக்கும்.
இல்லை அது வந்து இல்லை, காலையில் என் பொண்டாட்டி முகத்தை முகிறேன், என் புள்ள முகத்தில் முகிறேன்னு தெரியாங்க, என் வண்டி முகத்தில் தான் முழிப்பேன். ஏன் மூஞ்ச கைக்குன்னு வந்தோடனே வண்டியை வருவேன், தொடப்பேன், பார்ப்பேன். இது வரைக்கும் குறைஞ்சது இருபத்தி ரெண்டு வருஷமாக என் வண்டியை தான் நான் பார்க்குறேன். காலையில் வந்தோடனே பார்ப்பேன், நாலு வீலையும் பார்ப்பேன், இது பார்ப்பேன்.
வட்டம்.
அதுதான் எனக்கு அது தெய்வம். எங்கள் அண்ணன் ரெண்டாவது தெய்வம், எங்கள் தொழிலை கற்றுக் கொடுத்த எங்கள் அண்ணன். Thank you, நன்றி.